Hi குட்டீஸ் and friends, welcome back to my channel Kadhayum naanum. இன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படிலாம் தோட்டம் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் பார்க்க போகிறோம். ஸோ அந்த தோட்டம் எப்படிலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காய்கறி வாங்குறதுக்கோ பழம் வாங்குறதுக்கோ மேக்ஸிமம் வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அவங்க வீட்டையே வந்துட்டு எப்படி ஒரு குட்டி தோட்டமாக மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட வீட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இட்லி பூச்செடி, அப்புறம் குரோட்டன்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. பாப்பா அது என்னடா ஃப்ளார்?
வலிக்கு வலிக்குப்பூ.
ஆ, மல்லிகைப்பூ. ஸோ இது பார்த்தீங்கன்னா காசரளி. காசரளி பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இப்போ சுகர் பேஷண்ட்ஸ், கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் இது ஒரு மெடிசனாக இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க ரீசன்ட் டேஸில். அண்ட் then ஒரு முல்லை கொடி இருக்குது. ஸோ அவங்க வீட்டில் முல்லை கொடி பார்த்தீங்கன்னா ஒரு மரம் நிழலுக்காக வச்சுருக்காங்க.
புல்லு.
ஸோ அந்த மரத்துலேயே ஏற்றி விட்டுருக்காங்க. ஸோ இந்த செடியெல்லாம் தாண்டி இட்லி பூச்செடி. ஸோ வீட்டுக்கு முன்னாடி இட்லி பூச்செடி எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகை தான் கொடுக்கும் நமக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ நிறையாவே இருக்குது. மல்லிகைப்பூ செடி இப்போ சீசன் இல்லைங்கிறதுனால பூ கம்மியாக இருக்குது. சீசன் இருந்துச்சுன்னா அவங்க வெளியே போய் மல்லிகைப்பூ வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ மல்லி முல்லையெல்லாம் வீட்லேயே இருக்குது. அண்ட் then ஒரு குரோட்டன்ஸ், மருதாணி.
மண்ணாணி.
மருதாணி நீங்கள் அந்த தெருவில் இருக்க எல்லாருமே வா பறித்து அரைச்சிக்கிற அளவுக்கு நல்லா பெருசாகவே மருதாணி செடி இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நந்தியா மொட்டு. ஸோ ஒயிட் கலர் நந்தியா மொட்டு. மேலே ஒரு கொடியில் இந்த கொடி உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது என்ன கொடி பார்த்தீங்கன்னா சம்மங்கி கொடி, கொடி சம்மங்கின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த கொடி சம்மங்கி. ஸோ அதை ஒரு மரத்தில் ஏற்றி விட்டுருக்காங்க. ஸோ இந்த மர செடியெல்லாம் தாண்டி நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு துளசி இருக்குது. துளசி கூட கொத்தவரங்காய். ஸோ கொத்தவரங்காய் செடி பார்த்தீங்கன்னா துளசி பக்கத்தில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. ஸோ அதை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தோட்டமாகவே இருக்குது. ஒன்று ரெண்டு பூ இல்லைங்க, ஒன்று ரெண்டு செடி இல்லை, செம்பருத்தி பூ தோட்டம் மாதிரியே வச்சுருக்காங்க அவங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் மல்லிகை பூ, அடுக்கு மல்லி.
ஸோ இந்த அடுக்கு மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பூ வச்சிங்கனாலே ஒரு ரோஸ் வச்சதுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அவங்க வீட்டில் விசேஷம்னா பூ சீசன் டைமில் வெளியவே போக வேணாம். இது என்னதுங்க ஆண்டி?
பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி கீரை. மிளகு தக்காளி.
எதுங்க ஆண்டி?
பொன்னாங்கண்ணி கீரை, இது மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை.
இது வந்துட்டு மணத்தக்காளி கீரை. ஸோ அல்சருக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லது. காலையில் ஜூஸ் அடித்து குடிச்சிங்கன்னா அல்சர் ப்ராப்ளமே போயிடும் உங்களுக்கு.
இது பொன்னாங்கண்ணி கீரை.
இது பொன்னாங்கண்ணி கீரை. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போய் பழசாக தான் வாங்குவோம் எப்பயுமே. துளசி. அண்ட் then இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கே இருக்குது. மாதுளம்பழம் தோட்டமாகவே இருக்குது. எங்கே செடி ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னே எனக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அடர்த்தியாக மாதுளம்பழம் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குது.
ஆ, எல்லாம் மாதுளை பொறுத்து இருக்கு.
பழம் வந்து நேற்று தான் பறிச்சாங்களாம். நான் வந்துட்டு சடனாக ஒரு வந்த நேரம் அவங்க வந்துட்டு முன்னாடியே சொல்லியிருந்தா பறிக்காமல் வச்சுருப்பாங்க. ஸோ மாதுளம்பழம் வந்துட்டு நாட்டு மாதுளைங்க, அதனால் ரொம்ப பெருசாலாம் வராது, சின்ன சின்னதாக தான் வரும். ஸோ இந்த மாதுளம்பழம் பெரிய தோட்டமாகவே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக குரோட்டன்ஸ் மாதிரி. இதில் என்ன கலருங்க பூ பூக்கும்?
ஆ, வயலட் கலருமா.
வயலட் கலரில் பூ பூக்குமா இந்த ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா, எனக்கு இது கத்துடுமா.
நான் எங்க நேற்று தான் கொண்டாந்து கூட்டிட்டு கொத்துனேன்.
இது பார்த்தீங்கன்னா சம்மங்கி பூ இன்னும் பூக்கலை. பூ பூத்தோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். இது வந்து கருந்துளசி. நம்ம முதல்ல பார்த்தது வேறு துளசி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கருந்துளசி. ஸோ கருந்துளசி இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அண்ட் then இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்கான்னு நினைக்கிறேன்.
கத்திரிக்காய் தான் கீழே கா
கத்திரி இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக காய்ச்சிருக்கு வயலட் கலர் கத்திரிக்காய். ஸோ இது கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய் செடி தான் இதெல்லாமே. ஸோ கத்திரிக்காய் வந்துட்டு யாருக்காச்சும் வேணும்னா, லம்பாக வேணும்னா சொல்லுங்கள், இங்கே வந்து ஆர்டர் பிடிச்சி வாங்கிக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா மாதுளம்பழம் தோட்டம் மாதிரி இருக்குன்ட்டு. உள்ளுக்குள்ளே எங்கே செடி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க மாதுளை மரம். இந்த மரத்துலேருந்து தான் பெரிய படராக வந்துட்டு உங்களுக்கு பெருசாக இந்த மாதுளம்பழம் இருக்குது. ஸோ இது வந்துட்டு விதைக்காக காய விட்டுருக்காங்க. மாதுளம்பழத்தோட சைஸே இவ்வளோ தான் இருக்கும். நாட்டு மாதுளை உண்மையாகவே ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் இதுதான் கொடுக்கணும். அல்சர் பேஷண்ட்ஸ் எல்லாமே நாட்டு மாதுளை ஜூஸ் வந்து குடித்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும். ஸோ இதெல்லாம் கத்திரிக்காய். கத்திரிக்காவுக்கு நடுவில் நம்மளோட கொத்தவரங்காய் இருக்குது.
ஏ கத்திரிக்காய் காய்.
இங்கே ஒரு கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தண்டுக்கீரை பறிச்சிட்டாங்களாம், நேற்று தான் பறித்து சமைச்சாங்களாம். கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் தண்டுக்கீரை. இது வந்துட்டு மிள பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் செடி இதெல்லாம்.
பச்சை மிளகாம்மா, மிளகாய்.
இது வந்து பாவக்காய் கொடி. ஆக்சுவலி இங்கே ஒரு கொய்யா மரம் இருந்திருக்கு, அது காஞ்சனால அதில் பாவக்காய் கொடி ஏற்றிட்டாங்க. கூட கருவேப்பிலை மரமும் இருக்குது. ஸோ இதெல்லாம் கருவேப்பிலை.
இங்க இருக்குது.
அங்கே அந்த காஞ்சி போன கொய்யா மரத்துலேயும் ஒரு கொய்யா காய் இருக்குது.
ஸோ மேலே ஒரு கொய்யாப்பழம் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்துட்டு பாவக்காய் செடியும் கொத்தவரங்காய் செடியும் ஏறி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு சோயா பீன்ஸ், கருப்பு சோயா பீன்ஸ். ஸோ இதுதான் சோயா பீன்ஸோட செடி. இது வந்து இந்த கொத்தவரங்காய் விதைக்காக விட்டுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ காய்ச்சிருக்கு. நான் கூட வந்து கேட்டேன், எதுக்காக இவ்வளோ காய விட்டீங்கன்னு கேட்டேன். விதைக்காக விட்டுருக்கோம் அப்படின்னாங்க. இதெல்லாம் பாவக்காய் கொடி. ஸோ பாவக்காய் கொடி அங்கேயும் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வெண்டைக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வெண்டைக்காய் செடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு வெண்டைக்காய், நல்லா பெருசாக வந்து நம்ம நார்மலாக கடையில் கிடைக்கிற வெண்டைக்காய் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு, பிங்க் கலரில். நமக்கு நாட்டு காய்கறிகள் வீட்டில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி வெண்டைக்காய் பார்த்துருக்கீங்களா? கடையில் வந்துட்டு கிடைக்கிறது ரொம்ப ரேர் நாட்டு வெண்டைக்காயெல்லாம். ஸோ இந்த வெண்டைக்காய் விதைக்காக விட்டுருக்கிறது. இதெல்லாம் நாட்டு வெண்டைக்காய். அண்ட் then உள்ளுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு மிளகாய் செடி இருக்குது. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அந்த நிழலில் வந்துட்டு உங்களுக்கு மிளகாய் செடி விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் கொத்தவரங்காய் செடி இருக்குது. கொத்தவரங்காய் நல்லாவே காய்ச்சிருக்கு பாருங்கள். யார் வீட்லேயும் அவ்வளோ சீக்கிரம் கொத்தவரங்காய் செடி வச்சு நான் பார்த்ததில்ல. தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் தான் வைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய்
அதெல்லாம் மிளகா தக்காளி கீரைங்க, அது அவளுக்கு அடையாளம் தெரியல.
காய்ச்சிருக்கு பாருங்கள்.
நல்லாவே இல்லை.
கச்சி பச்சை மிளகாய் நிறைய காய்ச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை. இது பார்த்தீங்கன்னா இதுவும் கத்திரிக்காய் செடி தான்.
தக்காளி அது ஒரு ஒரு இது ஒரு இதில் தான் காய்ச்சிருக்குது. தக்காளி அங்கே இருக்கு.
எங்கே இருக்குது தக்காளி?
கொத்தப்பழம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் இருக்குது. பக்கத்துலேயே தக்காளி செடியில் தக்காளி காய்ச்சிருக்கு. ஸோ இன்னும் பழுக்கணும். ஆல்ரெடி அவங்க அறுவடையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க பழுத்ததெல்லாம்.
அங்கிட்ட மாதுளை இது இருக்குது, புளிச்சக்கீரைம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், my favourite கீரை. வேறு எந்த கீரையும் நான் சாப்பிட மாட்டேன். இந்த கீரை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் கீரை, புளிச்சக்கீரை. ஸோ இதுதான் புளிச்சக்கீரை செடி. கிட்டத்தட்ட இது என் ஹைட்டுக்கே இருக்குது, என்னோடய ஷோல்டர் வரைக்கும் இருக்குது. இன்னும் நம்ம ஹைட்டுக்கு மேலேயே இது வளரும்.
கத்திரிக்காய் ஒன்று கூட வேணுமா? இல்லை இல்லை, இரு.
இங்கே பாருங்கள், புளிச்சக்கீரை பூ வச்சுருக்கு.
இங்கே பாருங்க, அதெல்லாம் நேற்று நேற்று ஒரு ஒரு ஒன்றரை கிலோ பொறிச்சு கொடுத்துட்டுட்டேன்.
கத்திரிக்காய் எடுத்துட்டியா?
அதுக்கப்புறம்
ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாய் தோட்டம். இந்த இடத்துல பாருங்கள், இது ஃபுல்லாக மிளகாய் செடி தான். இது ஃபுல்லாக மிளகாய் தான்.
உரம் வாங்கி போட்டுட்டு இருக்கிறாரு. நீங்க வேற இது வாங்கிட்டு அது வாங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
இங்கே பாருங்கள் எவ்வளோ மிளகாய் இருக்குன்ட்டு. ஸோ இது எல்லாமே மிளகாய் தோட்டம். மிளகாய் தோட்டத்தை தாண்டி இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா டன் டடன் சப்போட்டா மரம்.
கத்திரிக்காய் அந்த பக்கம் பாரு, எலுமிச்சை எலுமிச்சை மரம் இப்பதான் காய்ச்சிருக்குது.
எவ்வளோ சப்போட்டா காய்ச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எலுமிச்சை மரம்
நிறைய சப்போட்டா காய்ச்சிருக்கு.
இது எலுமிச்சை மரம். இது வந்து இந்த ஜூஸ் பழம்னு சொல்லுவாங்க இல்ல,
சப்போட்டா நிறைய இருக்குது பாருங்க. இது வந்துட்டு தண்டுக்கீரை. ஸோ பாருங்கள், சப்போட்டா நிறையா இருக்குது. ஸோ இங்கே ஒரு மாதுளை மரம் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சீத்தாப்பழ மரம்.
காணோம் சுத்தமாவே காணோம்.
சீத்தாப்பழம்
என்ன இது? இது முடிச்சுட்டியா? மாவு இதே இல்லாம போச்சு இப்போ.
சீத்தாப்பழம் மரம் பாருங்கள், இதுதான் சீத்தாப்பழ மரம். ஸோ இங்கே ஒரு சின்ன கருவேப்பிலை மரம் இருக்குது. பெரிய கருவேப்பிலை மரம் அந்த சைடு இருக்குன்னு அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை தான். இது பப்பாயா இப்போ தான் வச்சுருக்காங்க. ஸோ பப்பாயா ட்ரீ வந்துட்டு ஃபேமிலியில் புதுசாக இன்க்ளூட் ஆகிருக்கு. இது நம்மளோட அயன் முருங்கை மரம்.
வல்லாரையே இதாயிடுச்சு பாருங்க. இது வல்லாரை,
முருங்கை மரம் எதுங்க?
இது வல்லாரக்கீரை. இது ரவுண்ட் ரவுண்டா இருக்குதுல்ல,
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு வல்லாரை கீரையாம்.
வல்லாரக்கீரை.
இதுதான் வல்லாரை. நம்ம ஞாபக சக்திக்கு நம்ம வந்துட்டு குழந்தைங்களுக்கு தர வல்லாரை கீரை.
பூசணி செடி பிடுங்கினாத்தான் வல்லாரை ஒழுங்கு உடல்ல தொந்தரவு
இது வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளை. நம்ம சளிக்காக குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிறது, நமக்கு எடுத்துக்கிறது. ஸோ தூதுவளை ரசம்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த தூதுவளை இதுதான். இது முருங்கை மரம். வாழை மரம் ஆட் ஆகிருக்கு. குட்டி கண்ணாக தான் இருக்குது. கொஞ்ச நாளில் வளர்ந்துரும் வாழை மரமும். இங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது.
சொன்னேன்ல, அது எலுமிச்சை மரம் அந்த போச்சு. இன்னும் காய் பொறிக்கல.
இது பார்த்தீங்கன்னா ஆன்ட்டி, இது என்ன கொடிங்க ஆன்ட்டி?
இப்பதான் எதுக்குன்னா சொரக்காய்.
இது
இது பூசணி செடி கண்ணு.
பூசணி செடி ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டில் வந்துட்டு இல்லைங்கிற காயே கிடையாது.
எலும் எலுமிச்சை மரம் அந்த பக்கம் இருக்கு. இது பீர்க்கங்காய் இருக்கு.
ஸோ அடுத்து நம்மளோட லெமன், நம்மளோட லெமன் இங்கே இருக்குது.
அந்த பக்கம் போனீங்கன்னா தான் காய் நிறைய இருக்கு. பக்கம் காய் கம்மியாக இருக்கு, இன்னும் பொறிக்கல.
இங்கே பாருங்கள், லெமன் வந்துட்டு காய்ச்சிருக்கு, இன்னும் பழுக்கலை. ஸோ நம்மளோட லெமன் ட்ரீ.
ஸ்மெல்லே நல்லா பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லெமனோட வாசம் எப்பயுமே எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அங்கங்கே எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கங்கே ஒரு கீரை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை. ஸோ எங்கே எங்கே இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் ஒரு கொடி, ஒரு கீரை, அது எல்லாமே வந்துட்டு சூப்பராக இருக்குது. லெமன் நிறையா காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இது அஞ்சு வருஷம்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி பப்பாயா மரம் பக்கத்துலேயே பெரிய பப்பாயா மரம் இருக்குது, நான் அதை கவனிக்கலை. ஸோ பெரிய பப்பாயா மரம் இங்கே ஒன்று இருக்குது. அதை விட பெரிய பப்பாயா மரம் இங்கே பாருங்கள்,
பீக்கஞ்செடி பாருங்க,
ரொம்ப பெருசாக இருக்குது. எங்கே போய் நான் முடியும்னே தெரியல. ஆ, அங்கே இருக்குது.
அது இப்ப பொறிக்க முடியல, காய் ரொம்ப வளர்த்தியா வந்துச்சு.
ஸோ ரொம்ப ஹைட்டாக இருக்கனால நம்மளால் பறிக்க முடியல அதுலேருந்து.
காக்கா குருவி சாப்பிடுதுன்னு விட்டுட்டேன்.
ஸோ இங்கே ஒரு முருங்கை மரம், முருங்கை பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள்,
காய்
முருங்கைக்காய் வச்சுருக்கு.
முருங்கைக்காய்
இங்கே ஒரு முருங்கைக்காய் தொங்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஈரம் இருந்துகிட்டே இருக்கணும். இதுக்கு நான் அந்த மழை நல்லா கொட்டுனேன்.
இது என்ன செடி? புதினா.
புதினா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், புதினா இப்போ தான் புது வரவு, குட்டி குட்டியாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் நல்லா வளர்ந்துரும்.
தண்டுக்கீரை பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ கிள்ளி கிள்ளி விட்டோம்னா கொஞ்சம் வரும்.
ஸோ மழை சீசன் ஸ்டார்ட் ஆகுது.
தண்டுக்கீரை முல்லைக்கொடி போட்டு சாய்ச்சிட்டாரு
உண்மையாகவே இந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது இங்கேயே இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது ஃப்ரெண்ட்ஸ்.
மிளகாய்க்கொசரம் மிளகா போட்டு விடணும், முல்லைக்கொடி போட்டு தள்ளிட்டாரு.
ஏன்னா நம்ம பொல்யூஷனுக்கு நடுவில் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி பழங்கள் செடிகளுக்கு நடுவில் இருக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ஃபுல்லா வெட்டி விட்டோம் தலைவிட்டு அப்படிங்க வேணிட்ட.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முல்லைப்பூ, முல்லை கொடி
பழம் வரல, பழமே இன்னும் வரல.
பூவெல்லாம் பறிச்சிட்டாங்க.
பழம் வெட்டலைங்களா? விதை போட்டு
ஸோ முல்லைப்பூ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது பெரிய கறிவேப்பிலை மரம்,
பழம்லாம் இருக்கு கறிவேப்பிலை. ஆமாமா.
நல்லா பெருசாக இருக்குது இந்த மரம்.
ஆனா இது வாசமா இருக்கு நல்லா. கறிவேப்பிலை ஆ, சின்ன சின்ன காயா இருந்தாலும் வாசமா இருக்கு.
ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் நம்ம கால் வைக்கிற இடம்லாம் பார்த்து தான் வைக்கணும். இது எல்லாமே மிளகாய் thottam, எலுமிச்சை கன்று. ஸோ இதெல்லாம் தாண்டி போகணும் அப்படின்னா இங்கே திருப்பியும் புளிச்சக்கீரை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா கத்திரிக்காய் அவங்க கவனிக்காமையே விட்டு பழுத்து வேற தொங்கி கீழே விழுந்துருச்சு. ஸோ இது எல்லாமே கத்திரிக்காய் செடி தான். ஸோ இவ்வளோ செடி வச்சுருக்காங்க, இவ்வளோ வெண்டைக்காய் செடி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் உங்களுக்கு தெரியுதா, இது ஹார்டின் ஷேப்பில். இது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்கொடி. ஸோ இது நம்ம மாதுளம்பழம் வந்துட்டு பெருசாக அதே வந்துட்டு பந்தலாட்டம் இருக்கிறனால தனியாக ஒரு பந்தல் போடாமல் இதுலேயே ஃபுல்லாக ஏற்றி விட்டுருக்காங்க. ஸோ பீர்க்கங்கொடி இங்கே ஒன்று இருக்குது. அண்ட் then அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மேலே தெரியறதும் பீர்க்கங்கொடி தான். ஸோ இங்கே இல்லாத காயே கிடையாது. ஸோ இவ்வளோ காய் இங்கே பாருங்கள். கருந்துளசி, பாவக்காய் பந்தல்.
வெளியில
முக்கியமான இன்னொரு டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை இதுக்குள்ளே மறைஞ்சிருக்கு.
ஆமாடா, லாவணியா நிறைய பறிச்சு பறிச்சு இது பண்ணியிருக்கிறேன்.
கற்றாழை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நிறையா இருக்குது. பட் பாவக்காய் பந்தலில் கற்றாழை மறைஞ்சிருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே கற்றாழை இருக்குது. அந்த இடத்துல அதுக்கு மேலே பாவக்காய் செடி கொடி வந்து மறைஞ்சிருக்கு.
அதெல்லாம் எடுத்துட்டாங்க.
தூதுவளையும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறையா இருக்குது.
வெளியில பூச்செடி போய் வெளியில எடுத்துக்கணும். அந்த சைடு அரளி செடி அந்த செடியில
பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி அங்கே காமிச்சு அது கம்மியாக தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பொன்னாங்கண்ணி கீரை இருக்குன்ட்டு. ஸோ எல்லாமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டேஸ்ட்டே வந்துட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சமைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்துட்டு மாறும் கண்டிப்பாக நமக்கு. ஸோ இது எல்லாமே பொன்னாங்கண்ணி கீரை.
இது கடுகு செடி.
இதுமா இதா இது கடுகு செடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு கடுகு. இதில் வந்துட்டு கடுகு காய் காய்க்கும். ஸோ அவங்க வீட்டோட ரைட் சைட் பார்த்தீங்கன்னா மந்தாரை. இந்த பூ பேர் வந்துட்டு அதிகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ இது வந்து மந்தாரை பூன்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த பூவை.
மாடு அங்கெல்லாம் கொண்டாந்து அது உரசிருது.
ஸோ இந்த மந்தாரை பூ, அரளிப்பூ.
அன்னைக்கு பாதிய முடிச்சிருச்சது. இது வந்து அரளிப்பூ. எல்லாம் வாடி போச்சு. ஒரு அந்த இந்த இதுவும் எல்லாம் காஞ்சி போச்சு.
ஸோ வீட்டு வாசலில் அவங்க இன்னொரு மரம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மரத்தோட நேம் என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மரத்தில் ஒரு காய் காய்க்குது. அந்த காயிலேருந்து சிவப்பு சிவப்பாக குட்டி குட்டியாக முத்து மாதிரி வந்துட்டு விதை விழுகுது. ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே இந்த மரத்துலேருந்து விழுந்த விதை தான். இது என்னன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப நாளாக இந்த காயை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதோட பேர் எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காச்சும் இதோட பேர் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இலையை பாருங்கள், இந்த மாதிரி காய் காய்க்குது. காய் காஞ்சி அதுலேருந்து விதை வெடித்து விழுகுது. பாருங்க. ஸோ இது வீட்டுக்கு முன்னாடி அவங்களுக்கு காருக்கு வந்துட்டு நிழலாக இருக்குங்கிறதுனால அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ வந்துட்டு நிழல் கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக. ஸோ நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்லியிருக்கோம். இவங்க பல மரங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
பல மரத்துக்கு நிறைய.
ஸோ இவ்வளோ செடி வச்சுருக்காங்க. இந்த செடியெல்லாம் யார் வச்சுருக்காங்க, எதுக்காக இவ்வளோ செடி வளர்க்குறாங்க? நம்மளால் மெயின்டைனே பண்ண முடியாது. கண்டிப்பாக நான் வந்துட்டு யோசிப்பேன் இவ்வளோ செடி வைக்கிறதுக்கு. ஸோ இதை ஏன் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த செடி வச்சுருக்கிறவங்ககிட்டே நம்ம கேட்கலாம்.
எப்படி இவ்வளோ செடி வச்சு உங்களுக்கு மெயின்டைன் பண்ண ஈஸியாக இருக்காங்க ஆண்டி?
ஈஸியாக தாம்மா இருக்குது. இப்போ எனக்கு வந்து பொழுதுபோக்காகவே இதை இதை செய்கிறேன்.
ஆ.
ஆரோக்கியத்துக்குமாகவும் செய்கிறேன்.
நீங்கள் வெளியே காயெல்லாம் வாங்குவீங்களா?
இயற் காயெல்லாம் எதுவுமே வாங்குறதில்லம்மா. எல்லாமே நாங்கள் இங்கேயே எடுத்துக்கிறோம்.
ம். இல்லை, இவ்வளோ வச்சிங்கன்னா வந்துட்டு பூச்சி பொட்டுக்கெலாம் பயமாக இருக்குமே, அதெல்லாம் உங்களுக்கு பயம் இல்லையா?
எல்லா பழ வகை, பூவு, காய். அப்படியெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு பயம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
ம்.
ஆனால் இதை வந்து இயற்கையாக வந்து குருவி நிறையா வந்து தங்குது, தேன் சாப்பிட வருது.
ம்.
தண்ணி எடுத்துவிடும்போது கு குருவியெல்லாம் வந்து தண்ணி குடிக்கும், குளிக்கும்.
ஓ ஆ.
அதை அப்படியே வீட்டில் பா பார்த்துக்கிட்டே ரசிக்கும்போது எங்களுக்கு வேலை பளுவே தெரியாது.
ம். ம். ஓ, அது உண்மைதான்.
ஆ, அழகா இருக்கும்.
அது அழகாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஏன்னா எங் நாங்கள் இருக்கிற சைட்லாம் ஃபுல்லாக பொல்யூஷன் தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
வண்டி வாகனம் போகிற சவுண்டு அதிகமாக கேட்கும், குருவி சவுண்ட்லாம் கேட்காது.
ஆமாம்.
இங்கே நான் வந்ததுலேருந்தே பீகாக் சவுண்ட் அதிகமாக கேட்டுட்ருக்கு.
இது ரொம்ப ஆமாம், இங்கேயே தான் அது வளருது.
அப்படியா? மயில் வீட்டுக்கு அடிக்கடி வருமா?
மை மயில் வீட்டுக்கு அடிக்கடி டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனேயே வந்துடும், வீட்டுக்கு வந்துடும்.
ஓ சூப்பர்.
காலையில் வரும். அதனால்
இப்போ நீங்கள் வெறும் பருப்பு அரிசி வாங்க தான் வெளியே போகணும் இல்லை? அதுவும் வீட்டு ஊரில் ஏதாச்சும் தோட்டம் வச்சுருக்கீங்களா?
அது மட்டும் இல்லை, அதுவுமே இருக்குமா, ஊரில் இருக்கு.
சரி சரி சரி.
தேங்காய் இதெல்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆ
அதனால் எங்களுக்கு வாங்குறது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஏதோ கேரட்டு, பீன்ஸு அந்த மாதிரி காய் மட்டும்தான் வாங்குவோம்.
சரி சரி சரி.
மற்றபடிக்கு எல்லாமே எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே கிடச்சிரும்.
சூப்பர். அப்போ ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், எங்களுக்கு எல்லாம் ஹெல்த்தியாக இயற்கையாக கிடச்சிரும். பழ வகை, கீரை, காய், பூவு எல்லாமே எங்களுக்கு இதுலேயே கிடச்சிருது.
ம். Super super. ம். ஃப்ரெண்ட்ஸ், இடம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தோட்டம் நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டில் வைங்க.
ஆமாம்.
நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்க சொல்கிற மாதிரி குருவி காக்காலாம் வந்துட்டு இப்போ ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த காக்கா குருவிக்காகவாது.
இந்த பப்பாளி வளர்ந்துருச்சு, இருந்தாலும் குருவிக்காகவே விட்டுட்டேன், வெட்டல.
ஓ, பப்பாளி வந்துட்டு நீங்கள் குருவிக்காகவே விட்டுட்டீங்க.
குருவிக்காகவே விட்டுட்டேன். இந்த மரத்தில் இருக்கிற பழம் வந்து கா காய்ச்சதுன்னா குருவி சாப்பிட்டு அதுக்காகவே விட்டுட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. ஸோ அவங்க பழம் வந்துட்டு பறிக்க ட்ரை பண்ணல, குருவிக்காகவே வந்துட்டு இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டாங்களாம்.
அப்புறம் நிறையா குருவியெல்லாம் வந்து கூடு கட்டி முட்டை வச்சு கு- குஞ்சு பொரிச்சிட்டு இருக்குது.
ஓ, குருவிக்கு வந்து வீடு நிறைய ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க இவங்க.
அது நிறைய அது நிறைய இருக்கு. கத்திரி செடியில, மா மாதுளையில எல்லாத்துலேயுமே குருவி கூடு வைக்குது.
ம்.
அந்த மரத்துல பாருங்க, அதுல குருவி கூடு அந்த கொடியில கொட்டி இருக்குது பாருங்க, அதுல க இருக்கு.
எங்க ஆண்டி இருக்கு?
இந்த கொடியில பாருமா, இதுல கொடியில இருக்கு. அதே மாதிரி கத்திரி செடி இருக்குது பாத்தீங்களா?
ஓ,
கத்திரி செடி ரெண்டு இலையும் ஒண்ணா வச்சு அது குட்டி குட்டி குருவியெல்லாம் கூடு வச்சிருக்கு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குருவி கூட உங்களுக்கு தெரியுதா? ஸோ நிறைய குருவிகளுக்கு வந்துட்டு
வேப்ப மரம் இருக்குது, அது இயற்கையா காத்து நம்மளுக்கு வந்து எ- சுவாசிக்கிறோம்.
வேப்ப மரம்.
அந்த இந்த இதுல போய் பூ இல்லை மரத்துல, அதுல பூ வந்து பூ குருவிகளுக்கு வந்து தேன் நிறைய கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சீசன் அப்போ இந்த மரத்தை இப்போ எம்டியாக இருக்கிற மரம் பூ நிறையா பூக்குமா, அந்த டைமில் குருவி நிறையா இங்கே வருங்கிறாங்க.
தேன் நிறைய, தேனுக்காக நிறைய வரும்.
ம்.
இயற்கையாக நான் அது பார்த்து ரசிக்கிறதுக்கே ரொம்ப அது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு தி- திருப்தியா இருக்கு.
ஓகே ஓகே. அப்போ அந்த சீசன் அப்போ கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்துடுறோம்.
கண்டி கண்டிப்பா வந்து அனுப்புகிறோம்.
வந்து இதை வந்துட்டு கண்டிப்பாக இன்னொரு ஷூட் எடுக்கிறோம்.
சரிம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் நீங்கள் இவ்வளோ இடம் இல்லைனாலும் உங்ககிட்ட இருக்கிற இடத்துல, ஸோ உங்களுக்கு கிடைச்ச இடத்துல நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தோட்டங்கள் இல்லை உங்களுக்கு தேவையான மல்லிகைப்பூ பாருங்கள் அழகாக இருக்குது. உங்களுக்கு தேவையான குட்டி குட்டி செடிங்க நீங்கள் வச்சு புதினா, கொத்தமல்லி, தக்காளி, மிளகாய் இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் தொட்டிலேயே கூட வைக்கலாம். உங்களுக்கு தேவையான குட்டி குட்டி செடிகள் இடம் இல்லாதவங்க அவங்க தொட்டியில் வச்சுக்கோங்க.
ஆமாமா.
முன்னாடி மரம் வளர்க்கக்கூடியவங்க ஏதாச்சும் ஒரு ரெண்டு மரமாச்சும் வைங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு நிலத்தடி நீர் வளத்தை வந்துட்டு நீங்கள் தான் உயர்த்தணும், தானாக உயராது. அதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய் எல்லாமே நம்ம இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகள் தான். அவங்க நம்ம போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அறுவடை செஞ்சு வச்சுட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம பார்க்க முடியல. ஸோ பாருங்கள், பாப்பா வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணா. இந்த இடத்துல துளசியெல்லாம் பறித்து சாப்பிட்டுக்கிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் பறிச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக விளையாண்டா. ஸோ உங்களை நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். So until then bye from Kadhayum
Kadhayum naanum.
Bye.
Bye.